ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதையலை தேடி போயிட்டு இருக்கேன். டேய் யாரா நீ?
நான் தான்டா வவ்வாலு.
தம்பி இங்கிலீஷில் சொல்லுப்பா, I cannot understand it. சரி பன்னீர் சாப்பிட்றியாடா? பன்னீர். ஆஹா ரெக்கையை வேகமா ஆட்டுறான், உத்தரவு கொடுத்துட்டான். இந்தடா பன்னீர் சாப்பிட்றான்.
டேய் அது பன்னீர்டா, வெண்ணடா வெண்ண.
இந்த வாட்டி வேற பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலாம். அந்த மிளகாயை சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா ஐயோ வயிறுலாம் எரியுறா. ஓகே, இதை அப்படியே நாளைக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம போகலாம். அப்புறம் நம்ம சேனலுக்கு ஒரு 27,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி இதுலேருந்து தப்பிக்கலாம்னு பார்க்கலாம். நான்லாம் ஒரு காலத்தில் முட்டை விட்டேன்னா ஐயோ இதுக்கு மேலே என்ன பேசுகிறேன்னு தெரியலையே. ஓகே, இப்போ நம்ம முட்டையை விட்டுடலாம். இப்போ பாருங்க நான் எப்படி முட்டை விடுறேன்னு. அப்படியே மேலே வந்துட்டேன் பார்த்தீங்களா? வாழ்க்கை மெல்ல மெல்ல ஓகே ஆனதே. ஐயோ இங்கே வேற மரத்தோட வேர் இருக்கே. இப்போ நம்ம இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? ஓகே, இப்போ நம்ம பாம்பு வச்சிடலாம். நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன்னா, என் பேர் என்ன தெரியுமா?
பாம் பக்கிரி.
ஓகே கைஸ், மீதியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்